ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொதுத்தமிழில் நூல்வெளி பாகம் 5 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நூல்வெளியில் ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இவரோட இது பார்த்தீங்கன்னா கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் தான் அந்த பாரதிதாசன். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் எதெல்லாம் வல்லவர்னா கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். இந்த பாரதிதாசன் எழுதிய நூல்கள் சில வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதியிருக்காங்க. ஸோ இவர் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு நாடக நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ பிசிராந்தையாருங்கிறது ஒரு நாடக நூல். இந்த நூலை எழுதினவர் யாருன்னா பாரதிதாசன். இந்த நூலுக்காக தான் பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க. பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இருந்து தமிழ் பேரு என்னும் தலைப்பில் இந்த பாடம், அதாவது தமிழ் பேரு அப்படிங்கிற தலைப்பு வந்து எந்த தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு மேபி கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா அது பாரதிதாசன் கவிதைகள், சரிங்களா? பாரதிதாசன் கவிதைகளில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேரு அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பாரதிதாசன் எழுதிய நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். இவர் எழுதிய நாடக நூலான பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு நாடக நூலுக்கு தான் அவர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க. அது இல்லாமல் தமிழ் பேரு அப்படிங்கிற தலைப்பு வந்து எந்த இதில் இடம்பெற்றிருக்குன்னா பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்புல இருந்தால் தமிழ் பேரு அப்படிங்கிற ஒரு தலைப்பு எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நாலடியார். நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் நாலடியார். இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூலில் மொத்தம் 18 நூல் இருக்கும். ஸோ அந்த 18 நூலில் ஒன்று தான் இந்த நாலடியார். இது 400 வெண்பாக்களால் ஆனது. ஸோ நாலடியாரில் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 400 வெண்பாக்கள் இருக்கு. இதை வந்து நாலடி 400 வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ வேளாண் வேதம்னு சொன்னாலும் நாலடி 400ன்னு சொன்னாலும் நாலடியார்னாலும் ஒன்று தான், சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் போன்று அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஸோ திருக்குறள் போன்றே முப்பகுப்புகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நாலடியார். இது நூல் வந்து திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். ஸோ நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி இந்த தொடரால் அறியப்படும் நூல்கள் எவைன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள், நாலடியார். ஓகேவா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்குறளால் வி முனிசாமி இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளார் வி முனிசாமி. இவர் வந்து நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர். இவர் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். ஸோ திருக்குறளார் வி முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை போன்ற நூல்களை எழுதியிருக்காங்க. அது இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உலக பொதுமுறை திருக்குறள் உரை விளக்கம் என் நூல் வந்து புகழ்பெற்றது. ஸோ உலக பொதுமுறை திருக்குறள் உரை விளக்கம் என் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த we Munusamy தான். இவருக்கு சிறப்பு பேர் வந்து திருக்குறளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் எழுதிய ஒரு கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை களஞ்சியம் அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ திருக்குறளார் we Munusamy வந்து எழுதிய கட்டுரை தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை களஞ்சியம். அது மாதிரி இவர் எழுதிய வேறு நூல்கள்லாம் பார்த்துக்கோங்க. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளின் நகைச்சுவை. அது இல்லாமல் உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் அப்படிங்கிற நூல் தான் இவரோட புகழ்பெற்ற நூல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.